சைட்டு பார்த்தீங்கன்னா மூலக்கடை. இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரெண்டு ஸ்ட்ரக்சராக போட்டிருக்கோம். மூவாயிரம் வாட்ஸு பிஎல்டிசிக்கும் ஆஃப் கிரேடு அதுக்கும் பார்த்தீங்கன்னா பேனல் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக தகர ஷீட் மேலே போட்டு ஃபுல்லாக வெல்டிங் அடிச்சு கொடுத்துருக்கோம் உங்களுக்கு.
ஓகே சார், நீங்கள் பணம் கொடுத்து நம்ம எத்தனை நாள் சார் நம்ம இன்ஸ்டாலேஷன் பண்ணுறோம்?
வந்து
ஓகே சார். ஆக்சுவலாக இது உங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க நிறையா பேர், அந்த பிஎல்டிசி வந்து செட் ஆகாது, கொஞ்சம் ஏசி மோட்ரு போடணும் செய்யணும் வைக்கணுன்ற விஷயங்கள் நிறையா சொல்லியிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம்
பட் ஆனால் ஒரு நாங்கள் ஒரு நம்பிக்கை கொடுத்தோம், இந்த இந்த டல் கிளைமேட்லேயும் ஓடும், தனி அவுட்புட் பக்காவாக இருக்கும், ஏசி மோட்டரை கம்பேர் பண்ணும்போது ஒரு சூப்பர் கேப்பபிலிட்டியில் இருக்குன்றது நாங்கள் சொல்லியிருந்தோம்.
ஆமாம்
அந்த நாங்கள் சொன்ன அந்த வாக்குறுதியை நாங்கள் நிறைவேற்றிட்டோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம் சார்.
உங்களுடைய திருப்தி எப்படி சார் இருக்கு?
ரொம்ப மோடத்தில் கூட நல்லா ஓடுது சார்.
ஓகே ஓகே
தண்ணி நல்லா டெலிவரி. வந்துட்டு என்கிட்ட என்ன போட்டதுனால என்னை பார்த்து ரெண்டு பேர் நாலு பேர் கேட்குறாங்க, இது எப்படி மோடத்தில் ஓடுது அப்படின்றது வந்து.
ஓகே.
ஈவினிங் ஆட்டோமேட்டிக்காக பந்தாயிரும் சார்.
அதாவது இந்த கஸ்டமர் வந்து நம்ம போட்டுக்க வந்து இது அதே போல் ஆஃப் கிரிட் சிஸ்டம் நம்ம மிகச்சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்கோம். மூணாவது கேப்பபிலிட்டி இந்த பழைய காலத்து மோட்டருக்கு வந்து இந்த மேகமூட்டம் டல் கிளைமேட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே ரொம்ப கம்மி. பட் ஆனால் இது நல்லா ஒரு பெர்ஃபார்மன்ஸோட இருக்குது. பிஎல்டிசி வந்து நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸோட சர்வீஸ் சப்போர்ட். நம்ம ஆஃபீஸ் வந்து தேனி சின்னமனூர்லையும் திருநெல்வேலி நவிக்சன் சோலாருன்றது சேரன் மகாதேவிலையும் இருக்குது. வேறு எந் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, நம்ம ஒரு சிறப்பான சர்வீஸ் சிறப்பான கேப்பபிலிட்டியோட நம்ம பார்த்து செஞ்சு கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.